தேனி மாவட்ட விளையாட்டு அரங்கில் இன்று கேலோ இந்தியா ஒலிம்பிக் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேனி மாவட்ட ஆட்சியர் சஜீவன் அவர்கள் கலந்து கொண்டு பரிசு பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகளையும் ஊக்கத்தொகையும் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் தேனி நகராட்சி துணை சேர்மன் வக்கீல் செல்வம் மற்றும் தேனி நாடார் உறவின்முறை பள்ளி செயலாளர் ஆனந்தவேல் மற்றும் பூலிதேவன் சிலம்பம் பயிற்சி பள்ளி ஆசிரியர் ரத்தினவேல் பாண்டியன் மற்றும் கண்டமனூர் சங்கர் சிலம்பு பயிற்சியாளர் மணிகண்டன் ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பின்பு கேலோ இந்தியா வாகனத்தினை மாவட்ட ஆட்சியர் குடியரசு துவக்கி வைத்தார். இந்த நிகழ்வில் சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட விளையாட்டு அலுவலர் முருகன் ஏற்பாடு செய்திருந்தனர்.
இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு முன்னோடியாக மாரத்தான் போட்டிகள், பரிசு வாகன விளையாட்டு, மாரத்தான் போட்டிகள், ஓவியப் போட்டி, இது மாதிரி நிறைய போட்டிகளை நடத்தி மாணவர்களிடையே, இளம் தலைமுறையிடையே விளையாட்டுப் போட்டிகளை, உடலை சார்ந்து நல்ல ஒரு திறமையை உருவாக்குவதற்காக, விளையாட்டுப் போட்டிகளை ஊக்குவிப்பதற்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடைபெற்றன. இன்னைக்கு இங்கு நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி அதனுடைய ஒரு பகுதியாக தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதிக அளவில் நம்ம மாவட்டத்திலிருந்து மாணவர்கள் வந்து முன்வரணும், பல்வேறு நிகழ்ச்சிகளில் வந்து பங்கேற்கணும், அதிக பரிசுகளை வெல்லணும், மாநில அளவில், நேஷனல் லெவலில், இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் அதிக அளவில் வெல்லணும். ஸோ அதற்கு வந்து நம்ம மாவட்டத்தை எடுத்த வரைக்கும் நிறைய ஆர்வலர்கள் இருக்காங்க, விளையாட்டு ஆர்வலர்கள் இருக்காங்க. இன்னைக்கு நம்மிடையே இருக்கக்கூடிய நம்ம தேனி ஒன்றியத்துடைய பேச்சாளர்கள் இருக்காங்க, சார் இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பரிசு பொருட்களையுமே கொடுத்து கௌரவிச்சிருக்காங்க. நம்முடைய ஸ்போர்ட்ஸ் மாவட்ட விளையாட்டு துறை அலுவலர்களும் பல்வேறு நிகழ்ச்சிகளை முன்னெடுத்து சென்றுட்டு இருக்காங்க. நம்ம மாவட்டத்தை பொறுத்தளவில் நம்ம இங்கே ஒரு ஸ்கேட்டிங் ரிங்க் ஒன்று ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எதிர்காலத்தில் நிறைய அளவில் வந்து மாணவர்கள் ஸ்கேட்டிங் இதில் நிறைய
வாடா. ஏய், வாங்க தம்பி, பேஸ்கெட் பால் வாப்பா.
தேனி மாவட்டம் நாடார் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் பேஸ்கெட் பால் டீம் ஸ்டேட் லெவல் மேட்ச்ல 3 லட்சம் பிரான்ஸ்.
அப்படியே முன்னாடி.
தலைவா, போட்டோ இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. போட்டு போடா, விஷுவல் எடுத்துட்டு இருக்காங்க. போட்டோ. அப்படியே கை ஆட்டிட்டே போங்க.
அது எடுக்கணுன்றாங்க.
<laughs>